ஈரோட்டில் அரசு பேருந்தில் பயணம் செய்த பயணியை போதை ஆசாமி ஒருவர் கத்தியால் தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து சிவகிரி அம்மன் கோவில் வரை சென்ற அரசு பேருந்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் பயணம் செய்தனர். அப்போது அரசு மருத்துவமனை பேருந்து நிறுத்தத்தில் போதையில் ஏறிய மர்ம ஆசாமி ஒருவர் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளிடம் தகராறில் ஈடுபட்டார். பின்னர் சிறிது நேரம் பேருந்து சென்று கொண்டிருக்க மூலப்பாளையம் பகுதியில் பேருந்து சென்றபோது அந்த போதை ஆசாமி தான் மறைத்து வைத்திருந்த வீச்சு அருவாளை எடுத்து பயணி ஒருவரை வெட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சக பயணிகள் போதை ஆசாமியை பிடித்து கட்டி வைத்து பேருந்தில் இருந்து கீழே இறக்கிவிட்டனர். மேலும் தாலுகா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போதை ஆசாமியை காவல் நிலையம் அழைத்து சென்றனர். பின்னர் விசாரணை நடத்தியதில் அவர் பெயர் பூபதி என்றும் அவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருப்பதும் தெரியவந்தது. இதனை அடுத்து மேலும் விசாரணை மேற்கொண்டதில் இந்த பூபதி அரசு மருத்துவமனையில் பெருமாள் என்பவரை அரிவாளால் வெட்டிவிட்டு பேருந்தில் ஏறியது தெரியவந்தது. காயமடைந்த பெருமாள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஈரோட்டில் போதை ஆசாமியின் வெறிச்செயலால் நடைபெற்ற கொலை முயற்சி சம்பவங்கள் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வந்ததுக்கப்புறம் எங்கள்கிட்ட கேட்டான். கேட்டதுக்கு வந்து பொருள் இருக்குண்ணா, என்னை ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, எப்படியாவது அந்த பொருளை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு அவன் கேட்டான். எதுக்கடா இடுப்பில் பொருளெல்லாம் கொண்டாந்துட்டுருக்குற, நீ எங்கள் பசங்களெல்லாம் யாரும் ஆம்புலன்ஸ்கார கூப்பிடாத, நீ கிளம்பு அப்படின்னா. ஆனால் நானும் ஆம்புலன்ஸ் ஓடு ஆம்புலன்ஸ்னால் ரெண்டு மாதம் தானே ஓட்டிகிட்டு இருந்தீங்க, அந்த ரெண்டு மாதத்துல என்ன உனக்கு இருக்க போது, நீ கிளம்புடா முதல்ல அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாச்சுங்க. ஐசியூவில் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. போயிட்டு ஒவ்வொரு நர்ஸு பிள்ளைங்களா பார்த்து கிண்டல் பண்ணி தேவையில்லாமல் பேசியிருக்கான். அதை வந்து இங்கே இருக்கிற வந்து எம்ப்ளாயி ஒருத்தங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. அந்த அக்கா வந்து என்கிட்ட சொல்ல, நான் அந்த அக்காட்டையும் நான் பேசினேன். பேசிட்டு இருங்க நான் பார்க்குறேங்க்கா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். திருப்பி கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, திருப்பி அவன் ரத்தத்தோடு வெளியே ஒருத்தன் ஒடியாந்தான் ஸ்கேன் ரூம்லேருந்து. அவனை கொண்டாந்து இங்கே அட்மிஷன் போட்டுவிட்டு பார்க்குறேன், கையெல்லாம் வீங்கி இருந்தது. ஆனால் பொருள் இடுப்பில் வச்சுருந்தான், ரத்தக்கரையோடு இருந்துச்சு.
அவன் என்ன மது போதையில் இருந்தா கஞ்சா போதையில்?
அது எல்லாமே ரெண்டுமே இருந்தது, எல்லாமே இருந்தது. வந்துட்டு என்னை நான் குத்திட்டேன், என்னை இப்போ தூக்கிடுவாங்க, என்னை யாராவது கொண்டாந்து வெளியே விடுங்க அப்படின்னா. நாங்கள் பிடிக்க போனதுக்கு எங்களை வந்துட்டு சத்தம் போட்டுட்டு அவன் பாட்டு கிளம்பிட்டான். சவிதா வரைக்கும் போனோம், தேடி பார்த்தோம். ஜேசிஎஸ் ஆட்டோவில் ஏறி கிளம்புனதா மட்டும்தான் சொன்னாங்க எல்லாமே. நான் ஆட்டோக்காரங்கள்ட்டையும் கூப்பிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா ஆட்டோ டிரைவர்ஸ் நாங்கள்லாம் இருக்கிறப்போ வந்து எங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, அதில் போட்டு நான் சொன்னதுனால அவங்க வந்து சொன்னாங்க, இந்த பையன் இந்த இடத்துல இறங்குனான்னு. அதையும் வந்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. ஆனால் இவருக்கு ரொம்ப குத்துப்பட்டுருக்குது, ரெண்டு இடத்துல குத்துப்பட்டுருக்கு, ரத்தத்தோடு வந்திருக்கு. இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் ஃபுல்லாக ரத்தம் இருக்குது எல்லாமே. நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தது அவர் ரத்தம் தான் எல்லாமே. நான் இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி ரத்தத்தை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி பொல பொலன்னு ஊற்றுனதெல்லாம் வந்து நான் தான் கொண்டாந்து அட்மிஷன் போட்டு விட்டேன்.